டித்வா சூறாவளி பாதிப்பிலும் பொருளாதாரம் ஸ்திரமானது, மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க உறுதி என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு மற்றும் டிஜிட்டல் யுகத்தில் பொருளாதார வளர்ச்சி என்ற தலைப்பிலான மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற பொழுது இந்த கருத்தினை அவர் தெரிவித்திருக்கிறார். பொருளாதார நெருக்கடிக்கு முன்னர் அரச வங்கிகளில் 1 டிரில்லியன் ரூபாய் பற்றாக்குறை நிலவியது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளில் கடைபிடிக்கப்பட்ட வருவாய் ஈட்டும் முறைமைகள் மற்றும் நிதி ஒழுக்கம் காரணமாக தற்போது அரச வங்கிகளில் 1 டிரில்லியன் ரூபாய் மேலதிக பணம் காணப்படுகிறது என்ற விடயத்தினை அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிதி மேலதிகம் காரணமாக அனர்த்த நிலைமைகளை எதிர்கொண்ட அரசாங்கம் மீண்டும் கடன் வாங்க வேண்டிய தேவையில்லை. இந்த ஆண்டு இறுதிக்குள் $8 பில்லியன் பெறுமதியான பாதுகாப்பு அந்நிய செலவாணி கையிருப்பை கட்டியெழுப்ப எதிர்பார்க்கிறோம். தற்போது பணவீக்கம் 2 வீதமாக இருக்கிறது. இதனை 5 வீத மட்டத்தை விடவும் அதிகரிக்காமல் பேணுவது எங்களுடைய இலக்காக இருக்கிறது. தித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட சொத்து இழப்புகள் குறித்து உலக வங்கியில் வெளியிட்ட அறிக்கையில் $4.1 பில்லியன் சேதம் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இருப்பினும் அரசாங்கத்திடம் உள்ள நுணுக்கமான தரவுகளின்படி மீள கட்டியெழுப்புவதற்கான செலவு மதிப்பீடு செய்யப்பட்டதை விட குறைவாகவே இருக்கும். அடுத்த ஆண்டு முதல் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 5 வீத மட்டத்தை எட்டும். நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும் அல்லது 2028 மீண்டும் கடன் சீரமைப்புக்கு செல்ல நேரிடும். நாங்கள் 2025 ஆண்டில் எமது கையிருப்பை பயன்படுத்தி 3934 மில்லியன் டாலர்கள் கடனை செலுத்தி முடித்திருக்கிறோம். எனவே கையில் பணம் இருக்கும் போது தாமாகவே முன்வந்து கடனை செலுத்தாத ஒரு நாடாக எங்களை அடையாளப்படுத்திக் கொண்டால் எந்த நாடும் மீண்டும் எங்களுக்கு கடன் வழங்காது. இத்தகைய அடிப்படை ஆதாரமற்ற கதைகள் முதலீட்டாளர்களிடையே தேவையற்ற சந்தேகங்களை உருவாக்கும். பொருளாதார குறிகாட்டிகள் நெருக்கடிக்கு முன்னைய காலத்தை விட தற்போது சிறந்த நிலையில் இருக்கிறது. பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடைவதை பார்க்க விரும்புபவர்களை இவ்வாறான கருத்துக்களை பரப்புகிறார்கள் என்ற விடயத்தினையும் அவர் இதன் பொழுது பிரதானமாக சுட்டிக்காட்டியிருந்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.